சொல்ல தெரியல. ஏனென்றால் சில பேர் சொல்லணும்னா அங்க போய்
அதான் நாங்க உங்களுக்கு சொல்றோம். உங்களை இப்ப வெள்ளை பண்ணிக்கிறாங்க.
அம்மா கூப்பிடுறாரு.
உங்களோட பெரிய ஃபேனா தெரியும். உங்களை தான் ஓட்டு போட்டு வாங்க தெரியும்.
ரெண்டு இந்த கடவுள் இந்த உள்ளே பார்த்தா
அம்மா எப்படி இருக்கிற? சரி, இந்தா.
இந்த தங்கச்சி அம்மாச்சி
அப்ப அம்மாக்கே தெரியுது எல்லாரையும்.
நான் உங்களை நல்லா பார்க்கணும்
நன்றி அம்மா, நன்றி. இந்த இது பிடிக்கணே.
அவ எங்கடா மாதிரி எல்லாம் பாக்குறான்.
ஐயா. எந்த வீட்டுக்கா வந்து பாரு ஐயா.
அம்மா ரொம்ப ஆசையா.
என்ன வந்து பாருங்க முதல்ல. அம்மா அம்மா
அவ்வளோ பிடிக்கும் இருக்கும்.
பிடிக்கும், நல்லா பிடிக்கும். ரெண்டு பேரும் சௌந்தர்யாவும் அர்ச்சனாவும் தான் காணும். ராமன் ஜாம பார்த்து கொண்டிருப்பேன் ஐயா.
தான்
இந்த கடவுள் வா அம்மா பார்த்துட்டு போயிருக்கா. உங்கள் ரெண்டு பேரும் கண்டா இந்த புத்தியில பார்த்த மாதிரி கிடக்கிறேன். அதானே பார்க்காம போயிடாது. அர்ச்சனா முதல் பார்க்கணும் இந்த குடும்பத்தை. வா வாயா
அம்மா இத்தனை ஜெனரேஷன்
இந்த ரெண்டு பேரும் மேலடா, முதல்
மாவில
ரெண்டு பேரும் மேலடா. எனக்கு போற வேண்டாமடா. அர்ச்சனா வந்து பார்த்தா காணும் என்ன எங்கே அவன் அர்ச்சனா அங்கே எந்த தெய்வம் தான் ஐயா. ரெண்டு பேருக்கு நடா நீ இந்த ரெண்டு எங்க சொல்லும் வேற ஐயா. 52 வயது, 46 வயது ஐயா.
எப்போ எத்தனாம் நடந்தது?
அவன் 95, அவர் 99 நடங்குது ஐயா.
எங்க எங்க நடந்தது?
நாங்கள் ஒன்று ஒன்று திருவோணம் ஐயா.
இருங்க அதில் இருங்க கொஞ்சம். அப்போ அவங்க அப்பா அங்கே.
அப்பாக்கே நான் ஐயா உண்டு இந்த மூணு பிள்ளை பிள்ளைக்கு மகனே இந்த பிள்ளைக்கு இருக்க மாட்டேன்.
ஆ சரி சரி சரி. நீங்கள் மட்டும் அப்போ இங்கே இருக்கிறீங்க?
நான் மகனாக அந்த வீட்டுக்காரன் இந்த படக்கிற இடம் போய் பார்த்துட்டு கடைசி மகன் என் மகளுக்கு ஐயா.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. இப்போ இந்த வீடு யார்ட்ட இது? மகன் வீடு.
ஓ மகள் மகன் ஒரு மகள் தான் இருக்கா.
மகன் ஆ
அங்கே போட்டால்
95 என்ன?
ஓ அவர் 95 99 ஆனாராவு சண்டை.
ஆனால் பிடிச்ச நாங்கள் எல்லாம் சந்தோஷப்படுறோம். ஆனால் உங்களுக்கு தான் இந்த வெளியே இருக்குமே. யோசிக்காங்க.
நாடு கிடைச்சா நாங்கள் சந்தோஷம் பெருமையா நாடு. அப்பா இந்த தெய்வங்களை நான் உங்களை பார்க்கணும்னு நான் எத்தனை தடவை போனேன். சௌதரியாக உங்களை பார்த்தவன்.
சரி, ஒன்றும் யோசிக்காங்கம்மா.
நான் ஜோதிக்க நாங்கள் பொருள் வேண்டாம் ஐயா. உங்கள் ரெண்டு பேரும் பார்த்தே காணும் தங்கச்சி.
சரிம்மா, வாரம் நான் இன்னொரு நாளைக்கு வந்து சந்திக்கிறேன்னா. சரி சரி.
உங்க ரெண்டு பேரும் பார்க்கறது, இந்த குட்டியை பார்க்கறது.
இல்லை, எல்லாரும் கேட்பினமே பாராளுமன்றத்துலையும் போய் தலைவரை பற்றி கதைக்கிறேன்.
ஓ, தெரியும் வேறு.
ஓ, அப்போ எனக்கு அது சொல்ல தெரியல. ஏனென்றால் சில பேர் சொல்லணும் அங்கே போய் இனி அனுர அரசாங்கத்தோட சேர்ந்து மக்களுக்கு நன்மைகளை எடுத்து கொடுக்கணுமெண்டு அப்படி கதைக்கிறார்களுக்கு அந்த வேலை தெரியாதம்மா.
ஓ ஓ ம். ஓ, தெரியும்.
உங்களுக்கு தான் அந்த வேலை தெரியும்.
எனக்கு தான் தெரியும். நீங்கள் அங்கே பேச்சு கொள்ளைக்க நான்
சில பேர் என்ன நீங்கள் இப்போ ஏன் திருப்பியும் தலைவரை பற்றினா அங்கே பாராளுமன்றத்திலேயே போய் சொன்னான், தலைவர் என்ற கடவுள் உங்களை விரும்பியோ விரும்பலையோ கடவுள் தான் என்னதான் செய்யுங்கன்னு சிங்களத்துலேயும் சொன்னான்.
ம். கடவுளா. ம்.
அப்போ கணவர் வந்து சண்டை பிடிச்சவ என்னோட.
ஓ
இப்போ சிங்களாக்களே ஒத்துக்கொள்ளினோம், அது அவைன்ற விருப்பம், அவை யாரை கும்பிடுறேன்ட்டு.
ஓ,
மாவீரர்களை கும்பிடுறது கும்பிடாது எங்கண்ட விருப்பம்.
அதுங்களுக்கு
ஓ, அதை யாரும் மறக்கலாமா? எங்கண்ட பிள்ளைகள் நாங்கள் இப்போவே ஏற்றுக்கொண்ட. கடைசியாக ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அதில் சிங்களத்தில் நான் சொன்னேன், உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரஸ்தவாதி என்ற, அதாவது தீவிரவாதிகள். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட அண்ணா அம்மா அக்கா தான் அங்கே மோசம் போனாங்க. அப்போ அதில் நீங்கள் என்ன தீவிரவாதிகள் தான் நினைக்க போறீங்கன்னா நச்சிட்டு போங்க. அதான் நான் காதுட்டி மாடுதாவது தானே. ஆனால் எங்கள்ட மனசுல இப்போவே நல்லா வணங்கி கொண்டு நம்ம அம்மா அவைக்கும்.
என்ன முழங்க, என்ன முழங்க போகுது?
ஓ இல்லை, அது அவைட்ட மொழியிலே சொல்ல அவைக்கு அது விளங்கும். எங்களை அரசியல்வாதிகள் போய் சொல்றதும் இல்லை. இப்போ சில பேர் சொல்லி நம்ம சில வெளிநாட்டுக்காரர் சொன்ன தம்பி இப்போ நீ பழைய கதையை விட்டு போட்டு ஓ நீங்கள் இனி அனுர அரசாங்கத்தோட சேர்ந்து செய்யுங்க.
புதுசாக.
நான் சொல்லி போட்டேன், இல்லை தலைவர் தலைவர் தான், 44,000 பேர் 44,000 பேர். நானும் அங்கே போய் நின்று கொண்டு அங்கண்ட பக்கத்துக்கும் இங்கே பக்கத்துக்கும் இந்த 15 வருஷம் மாதிரி ஆடினா தமிழருக்கு கிடக்கிற கடைசி நம்பிக்கையும் இல்லாமல் போயிடும்.
ம். ஓ, இல்லை போகிறோம்.
இல்லை, நான் அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். எங்கள் வீட்டில் 4 அண்ணன் மாதிரி இருக்கணும், 4 அண்ணன் மாதிரி சொல்லுவீங்கன்னா தம்பி உதவி விட்டு போட்டு நீங்கள் நீ வடிவான பொலிட்டிக்ஸை செய்து சனத்துக்கு உதவி செய்ய முடியும். சனத்துக்கு உதவி செய்யறதுக்கு வேறு மூளை இருக்கணும்மா. இது எங்கள் இதயத்தில் இருக்குது.
இது எங்கட
அதை நீங்கள் குத்தி கத்தியால் குத்தி பிளந்தாலும் எங்களால் மாற்றிடலாம்.
போவா.
சரி, நன்றி அம்மாவா. சரி, எனக்கு எங்கள் அம்மா பார்த்த மாதிரி கிடக்கு, ரொம்ப சந்தோஷம் அம்மா. நன்றி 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 நன்றி.
நீங்கள் பேர் பார்த்தா காணுவேன்.
அந்த அதே இல்லை, நான் சில நேரம் ஜோதிக்கு நான் எங்க அவன் ஜேகே ஜேகே எங்க ஜேகே இந்த இவர் ஒரு நாள் என்னோட மறைச்சவர் ஜிவாரியா.
உங்களையும் தண்ணியரையும் பார்த்தா நான் அதையும் பார்ப்பேன். இங்கே யாரையா தம்பி.
இவர் மறைச்சு என்னோட யூடியூப்ல வீடியோ எடுத்தவர் ஆணையரோட நீங்க என்ன கேட்குறீங்கண்டு என்ன சொன்ன உனக்கு ஆணையரோட சொல்லு.
ம்.
இந்த வெயிலுக்கு இல்லை, மத்தியானம் 12 மணிக்கு எங்கண்ட ஒரே ஒவ்வொரு சகோதரமும் இதுல ஒரு வெடி, இதுல ஒரு வெடி, இதுல ஒரு வெடியோட ரத்தம் போக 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 கண்ணை மூடி இருப்பாங்க.
ஓ ஓ,
நான் ஞாபகம் இருக்கா உனக்கு? அந்த வீடியோ எடுத்து போயிரு, உனக்கு ஞாபகம் இல்லை.
எனக்கு ஆனவரா போய் நான் திரும்பி பார்க்குறேன்.
ஓ
அந்த பிச்சைவழிக்கு அந்த காடைங்க பூனேரி காடு அங்கே இந்த மாடு
ஆமாம் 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 ஆமாம். ஆ ரைட். அப்போ மெத்தாக்களுக்கு எல்லாருக்கும் அது இனி ஆனவர் அடிபாடு வந்துட்டேன் மாமண்டு.
ஓ
அதில் அங்கே நின்று அதில் ரத்தம் ஓட ஓட ஒருத்தன் கண்ணை மூடி இருப்பானல்லோ.
ஓ,
அது என்றைக்காவது ஒரு நாளைக்கு எங்களுக்கு யாராவது ஒரு ஆள் செய்யணும்.
அந்த ரத்தம் உறைஞ்சி எல்லா இடம் பழகி.
என் பிடிச்சு கத்துன சிங்களவருக்கு கிளியராக சொன்னான், சுரண்டா இதுலையும் இதுலையும் சூடு தலைவரை தெய்வம் சொன்னதுக்காண்டி.
ம்.
நான் இங்கே தலைவரை பற்றி கதைச்சு போட்டு போய் அங்கே போய் மாறி கதைக்கிறாள் நான் இல்லை. அங்கே தனி சிங்களத்தில் மைக்கை பிடிச்சி சொன்னான், நீங்கள் என்னதான் செய்தாலும் தலைவர் தெய்வம் தெய்வம் தான்.
சரி, நான் பார்க்கணும்.
அதை அம்மா அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கிடணுமாவே. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள எங்களோட தமிழாக்களுக்கு கஷ்டமாக கிடக்கு. எங்களோட தமிழாக்களில் கொஞ்சம் பேர் இருக்கணுமே, அவைக்கு கஷ்டமாக கிடக்குது தலைவரை பற்றி நாங்கள் திருப்பி கதைக்கிறது. ஆனால் சிங்களவன் ஏற்றுக்கொள்ள தொடங்கிட்டான். அது அவங்கண்ட விருப்பம், நாங்கள் தலையிடக்கூடாது. சிங்கள மீடியாக்களில் வீடியோக்கள் எல்லாம் கிடக்கு, உங்களுக்கு விளங்க தெரியாது. அது அவேண்ட விருப்பம். அவை யாரை கும்பிடுறது, எந்த கடவுளை கும்பிடுறது அவேண்ட விருப்பம் என்று. உங்களோட பிள்ளை எல்லாம் உங்களுக்கு கடவுள் தான். எந்த உயிரில் உடம்புல உயிர் இருக்கும் வரைக்கும் கதை மாறாது. அதான் நான்.
எங்களுக்கு தெய்வம் தானே இல்லை.
நன்றி அம்மா. சரி, ஓகே ஓகே, நன்றி அம்மாவா. Okay okay okay.
ரெண்டு கொடுத்தா
வீடியோ தாராள பிரச்சனை இல்லை தானே. ஹலோ, உமக்கு என்ன பேர்? எப்படிங்க என்ன பேர் மக்கு? ரெண்டு பேரும் ஒரு குடும்பம் நான் இல்லை வேறு வேறு வர விடுங்க எங்க? ரைட்.
உங்களோட ஃபோன் வச்சு நான் அந்த ஹாஸ்பிட்டலில்
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ என்ன பேர் மக்கு?
சாணி
வாரியில என்னோட வர்ற மாமாவோட. ஆ வர்ற மாமாவோட என்ன பேர் உங்களுக்கு?
கேளுங்க, யாருக்கு போட்டது?
யாருக்கு அம்மா ஓட் போட்டவா?
இருக்குது.
ஆ ஓ
ஊசி ஊசி
யாருக்கு அம்மா ஓட் போட்டவா? ஊசிக்கா? ஆ thank you. நன்றி, thank you அம்மா. ஊசி போட்ட ஊசிக்கு போட்டபடியே தான் இங்கே வந்து நான் மாமா.
ஊசி பிரிட்ஜுக்கு இருக்கல்ல, ஊசி நாங்கள் இன்சுலின் பாவிக்கிறோம்.
ஆ
அப்போ அதை மாதிரி இதுக்கு மறக்காம
ஆ யாருக்கு இன்சூரன்ஸ் போடுறது உங்களுக்கா? டைப் 1 இவ்வளோ கண்ண இவ்வளோ இல்லாட்டி டைப் 2வா?
இருபதும்
சார் இங்க சார் இங்க பாருங்க சார். ஏலோட அங்கே இருக்கு.
இது
எல்லாரும் தான் ஓட்டு. நீர்மோனியா காய்ச்சல் வந்து அடைச்சு போயிருந்து 3 ட்ரீட்மெண்ட் அப்ப இந்த இஎம்இ கிளினிக் அனுப்புனீங்க.
ஓ ஓ ஓ ஆ ஆ எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த மெடிக்கல் காலேஜ். ஆ ஆ ஆ ரைட்.
அதான் சொன்னேன், உங்களால உயிர் தப்பி இருக்கு.
இங்கே அட என்ன நாங்கள் அடிக்கவே இல்லை, நாங்கள் அடிக்கவே இல்லை, நாங்கள் சுவர் ஓட்டுறதுக்கு அடிக்கவே இல்லை.
எல்லாரும் ஓட்டி ஓட்டி தான் போவினா, நாங்களும் ஒன்றும் செய்யல. என்ன அதுக்கு நாங்கள்
அது 1000 என்ன ஆயிரம் அடிச்சு தந்தது தான், அவ்வளோதான்.
ஒன்றுமே அடிக்க
எந்த வீட்டையே எல்லாம் எரிஞ்சிருச்சான் அப்படி அள்ளி கூட்டி போட்ட குப்பைக்கு.
சொல்லுங்க எம்பி, இதுதான் முதல்ல வந்து, இதான் முதல்ல வந்திருக்கேன் எம்பி.
நீங்கள் தான் இங்க முதலாவது எம்பி வந்திருப்பேன்.
ஏன் முந்தி ரவிராஜன் வந்துருப்பார்?
இல்லை இல்லை, இந்த.
இந்த முறை
ஆ இந்த முறை இனி வேற என்ன தெரியாது. இது எந்த ஓட்டு தானே, நான் வேற வேற யார் வாரது?
மற்றது எங்களுக்கு இந்த ரோட்டு தான் முக்கியம்.
போடும் போடும் ரோட் போட்டு இந்த கான் கட்டி செய்வோம் செய்வோம், கட்டாயம் செய்வோம்.
ரோட்டையும் தந்து கேனையும் கட்டி செய்து தந்தா தான் நாங்கள் அடுத்த முறை உங்களுக்கு தானே எல்லாரும் எல்லாருமே அதுக்கு ஓ
நன்றி நன்றி. ஓகே, இன்னொரு அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வேறு இது. அதுக்கு எங்கள்ட கட்சியில் இருக்கிற உங்களோட எல்லா மாக்களை தான் போடுவோம். இப்போ நான் திருப்பி உள்ளூராட்சி கேட்க மாட்டேன் தானே.
ஓ
அப்போ 22 பேர் சாவச்சேரியிலே பிடிச்சி போடுவோம். அந்த 22 பேரும் போயிட்டு போகணும் கதிரையில். அப்படி இருந்தால் தான் அதுக்கு பிறகு சாவச்சேரியில் இந்த ரோட்டு போடலாம். இல்லாட்டி நீங்கள் என்ன போட விட்டுட்டீங்கன்னா என்ன நடக்க மாட்டா. நான் அங்கே எம்பி இங்கே ரோட்டு போட மாட்டேன்னா தங்களை விரும்பி இடத்துல போடுவேன். சரி, இந்த உள்ளூராட்சி சபை பிடிக்காடி நாங்கள் ஒரு ரோட்டு போடலாம், ஒரு சனசமூக நிலையம் கட்டலாது, ஒரு வாசியசாலை கட்டலாம், ஒரு வீடுகளுக்கு ஒன்றும் செய்யலாது, ஒன்றுமே செய்யலாம். சரி, சந்தைக்கு சந்தை கட்டலாம், எல்லாமே உள்ளூராட்சி சபைக்குள்ள தான் வரும். சரி, அதில்
பொருளாதார மத்திய நிலையம் கட்டின நேரம் இந்த ரோட்டு போட்டு அது என்னத்துக்கு
பார்த்த நான் நாங்கள் அதை அடித்து தூக்குவோம் ஒரு நாள். ஓ இல்லை இல்லை இல்லை, அதை நாங்கள் பயன்படுத்துவோம். அதை இனி பொருளாதார மத்திய நிலைமை பாவிக்காட்டிலும் அதை எடுத்து பெரிதாக்க
இல்ல நலம் முடியா கொண்டா ஆக்களை கொண்டாந்து நிறுத்தி இருந்தா
இல்லை, அதை நாங்கள் எடுத்து வேறு ஒன்றுக்கு பாய்ப்போம் நாங்கள். சரி, நன்றி அம்மா.
ஓகே, thanks.
பாய்.
நன்றி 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 சார்.
சரியா? சரி சரி,
உங்க வரக்காம
கடுமாக்கள் நனியாக நீங்கள்.
போய் கிளிக்கணும் பார்லிமெண்ட்ல.
பரவாயில்லையே.
மாடா மாடா கத்துது மானு.
எத்தனை பேர் உங்களோட வீட்டு?
நாலு பேர்,
நீங்களும்
ரெண்டு பிள்ளைகளும் மனுஷன்.
என்ன வேலை செய்கிறார்?
கூலி வேலை தான்.
ஆ ரைட். சரி, நீங்கள் வேறு யாராவது கொடுக்கலாம். இந்தாங்கம்மா, இதை வச்சுருங்க. கூலி வேலை போகிறது இப்போ இப்போ இந்த நாளில் என்ன நடக்கிறது?
இப்போ கூலி வேலை இல்லை தான்.
வீட்டில் அன்றைக்கு
இது இந்த காணியாட்ட உங்கள்ட்ட காணி கொஞ்சம் காலம் போட்டு நாங்கள் உங்களுக்கு ஒரு வேலை ஒன்று தரலாம், உழைச்சி வீட்டை காட்டுங்க. சரியா?
இந்த பாதைக்கு மேலே செய்யணும் என்ன எல்லாம் நடக்க
அப்படித்தான் செய்வோம். ஓ
ரோடு தான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
இல்லாம கிடக்குது. இப்போ ஒரு கதைக்கு நீங்கள் இந்த சாமானத்தை தான் நாங்கள் சாப்பிட்டு தான் முடியும்.
ஆமாம்,
ஆனால் பாதையை போட்டால் அது எல்லாருக்கும் தெரியும்.
உண்மைதான் உண்மைதான். பாதை போடுவோம் அம்மா. இது முடிந்த ஒழுங்கா முழுக்க நாங்கள் பாதை போடுவோம்.
எல்லாரும் அதை கதைக்க மாட்டேன் முன் வந்து.
ஓ
இப்போ நான் இந்த ஒழுங்கியலால் போகிறத அப்போ நான்
நான் சங்கானைலாம் இந்த இடம் எது நான் சொன்னேன், நான் இதை விட கேவலமான பாதையில இருந்திருக்கேன்.
சங்கானே விட திரும்ப
சங்கானில் வந்து சிவபிராசம் ஸ்கூலுக்கு பக்கத்தில்.
இல்லை பேர விழுந்து
அப்போ அந்த நேரம் சரி தான் இப்படி சேத்துக்கெல்லாம் போயிருக்கேன். நான் நீந்தி இருக்கேன், ஒரு பேருக்கு தெரியும்.
நீந்தவங்க தான் பார்லிமெண்ட்ல நீந்துறீங்க.
சரி.
அந்த மிச்சாம பேசிட்டு
ஓ ஓ எங்கள் சொந்த இடம் இல்லை, இடம் என்ன வந்து கொஞ்சம் காலம் வந்து எங்கள் இடம் பெரிய விளான், பெரிய விளான் சந்தி தான் எங்கள் இடம். அங்கே பெரிய விளான் சந்தை தெரியுமா உங்களுக்கு?
நீங்க வீடு போட்டு காட்டேன்.
ஓ ஹலோ, என்ன பேர் உமக்கு?
கூட்டிட்டு போங்க.
ஓகே பாய். யார் உங்களோட மகளா?
அதான் மகள் தான், அவாண்ட மகள் தான் எங்களுக்கு.
ஆ ரைட், பாய் பாய் சொல்லுங்க. நான் போகிறோம். 10-15 வருஷம் கழிச்சு டாக்டராக வரேன்னு சொல்லி விடுங்க. ஓ ரெடி என்ன ரெடி? அப்போ ரைட் போவோம்.
டாக்டர் அதெல்லாம் எம்பிக்கு போகல.
வாரீங்களா மாமாவோட? என்ன பொம்பளை பிள்ளைகள் இல்லை, ஒரு அண்ணா இருக்கார்.
நீங்க ஒரு ஆள் தான் இப்ப இந்த வெள்ளம் வந்ததுக்கு நீங்க ஒரு ஆள் தான் இதுக்கு இறங்கி பார்த்துருக்கிறீங்க.
இறங்கி பார்த்துருக்கேன். மற்ற வந்து ஒரு பானை கொண்டு வந்து வயலில் கொடுத்துட்டு
மற்ற எல்லாரும் வந்து மதவில நின்றுட்டு போறவை.
நான் தானே என்ன சாவச்சேரி எம்பி, அப்போ நான் தானே வரணும் எந்த ஊருக்கு,
கிள்ளு தெளிச்சு போட்டு போனாக்கெல்லாம் மற்றது
இப்ப நீங்க தான் தோல்ல கை போட்டு நீங்க தர மாட்டுது போல.
வேறு யாரும்? பாயா. ம் சரி. இந்த சேத்துக்குள்ள அங்கே விடக்கூடாம தண்ணியெல்லாம் பத்தினா பிறகு தான் திருப்பி இந்த சேத்துக்குள்ள இருக்க அந்த மிச்ச தண்ணியெல்லாம் தான் விரதங்கள் வரும். ஆ இது ரெண்டு பேருமே. ஆ ரைட், கொடுங்க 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 கொடுங்கம்மா கொடுங்க.
நீங்களும் கதைங்க பாதை. நான் மட்டும்
நீங்க பண்ணுங்கம்மா, நீங்க.
படிக்குதா? மூக்கு போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டுங்க.
நீங்கள் மட்டுமே இருக்கிறீங்க. கொஞ்சம் மட்டும் கொடுங்க. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? படிக்கிற ஸ்கூலுக்கு போகிறாரு. நான் உங்களுக்கு வேலை போட்டு தரலாம். இப்போ ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு வேலை ஒன்று போட்டு தரலாமா? இதுக்கு பொருளாதார மத்திய நிலையம் ஒன்று கட்டி வச்சிருக்கிறோம். அதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். நீங்கள் எனக்கு மட்டும் சார்ஜரி மட்டும் தானே எனக்கு போட்டிருக்கணும். மற்ற இடங்கள்ல வந்து என்பிபி தானே போட்டிருக்கணும். அப்போ என்பிபி காரத்தை நாங்கள் செய்கிற ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் தடுத்துட்டோம். தடுத்தா பார்ப்போம். தடுக்கிற நேரம் யோசிப்போம். எடுத்து வைக்கிறேன்.
இன்னும் வழக்குகளை கூட்டாம குறைச்சி கொண்டு போகணும். வழக்கு வழக்கு 17 வழக்கு 18 வழக்கு இருக்கு.
அதெல்லாம் குறைஞ்சு ஆட்டோமேட்டிக்காக.
எனி வழக்கு வரா.
இன்னும் பிரச்சனை கிண்ட கிண்ட வழக்கு தானே கூடி வரும்.
சரி, நாங்கள் ஏதாவது செய்கிறோம். நம்ம ஒரு கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க. ஒரு 6 மாதம் ஒரு வருஷம். அது போட்டு ஆடி கொடுக்குது. சரி, அது இடிக்காத பிடிங்க.
அது இடிக்காது இடிக்காது இடிக்காது. அன்பு பிடிச்சி.
அது பயத்தில் தான்.
நாங்கள் போகிறோம், நீங்கள் நில்லுங்க ஆட்டோட. ஆமாம், வாரமா இந்த ரோடுலாம் போடுவோம். என்ன ஒரு வருஷத்துல போடுவோமா? அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்கும். அதில் வந்துட்டு நாங்கள் இந்த ரோடெல்லாம் போடுவோம். யோசிக்காங்க. சரி, எங்களால் முடிஞ்ச ஏதோ தந்துருக்குது. ஒரு கொஞ்ச நாளும் பொறுமை. நாங்கள் இல்லை பெர்மனெண்ட்டாக எல்லாத்தையும் மாற்றி விடலாம். வேலையெல்லாம் தந்து. சரி, இப்போதைக்கு எங்களால் செய்ய முடிஞ்சே செய்திருக்கிறோம். நானும் தெரியல, எல்லாம் மூணு இல்லை இந்த போட்டுக்கப்படி எல்லாரும் சேர்ந்தது. ஆனால் சரி,
சரி, இதுலயே வச்சு
தண்ணி கிணறு நல்ல தண்ணி கிணறு இருக்காமா உங்கள்கிட்ட? கொடுங்க. கொடுக்க வலிக்கிட்டு இப்போ எப்படி திரும்புறது?
தண்ணிக்கு அப்ப என்ன செய்றீங்க?
குடி தண்ணி தான் பிரச்சனை எங்களுக்கு.
நாங்கள்
பிள்ளைகளுக்கு சொன்னோம், மழையில வெளியால வச்சு எடுத்து கொடுக்குறோம் தண்ணிகள். எங்களுக்கு தண்ணி ஒழுங்கு செய்து தருவோம்.
சொல்லுங்க அம்மா, ஏதோ சொல்ல வரேன்.
தண்ணி தண்ணி தான் ஐயோ, நான் நல்லா இல்ல.
கிணறு கிணத்து தானே நல்லா இல்லையோ?
இதுக்கு முதலமா யாரும் வேற அரசியல்வாதி யாரும் வந்து உங்களுக்கு உதவி எதுவும் செய்யறதுக்கு ஒரு தரம் இல்லையா?
சரி, நாங்கள் ஒரு கொஞ்ச காலம் போய் ஏதாவது செய்வோம். ரோட்டில் பாதையில் போகிறது ட்ரை பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் கங்கிரீட்லாம் போடணும். போட்டு தரலாம், போட்டு தரலாம். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் போடுங்க. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடியட்டுமா?
இந்த அம்மா கிளினிக் போறதுக்கு இந்த தண்ணியால கிளினிக் போகாம
என்னம்மா அந்த காலில்?
இந்த
ஆ?
புண்ணு மருந்து கட்டுற நீங்களே மருந்து குடிக்கிற மருந்து தரவே எங்கே போகிற நீங்கள்? இது இப்போ டயபெட்டிக் யாழ்ப்பாணம் வழி தந்தவையா? டயபெட்டிக் கிளினிக்கில் போடுறீங்களோ? டயபெட்டிக் வருத்தம் ஒன்றும் இல்லையா? அப்போ அது மாத்திரை பயப்பட தேவையில்லையா? அந்த தண்ணிக்கு நினைக்காம கொஞ்சம்.
எங்களுக்கு குண்டுல இருந்து கால் மட்டும் கீழே இருந்து சூப்பராக நடக்க மாட்டேன். நான் துள்ளி துள்ளி உழைச்சால்.
சரி, என்ன இல்லை வயசு போ எல்லாம் வேறு தானே போகிறோங்க. ஹாஸ்பிட்டலில் போங்க. சார்ஜரி ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லுது?
அங்கே கிளினிக் போகிறேன் நான்.
எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நீங்கள் வந்த அப்புறம் சரியா இருக்கு. இப்போ சரியா நடக்குது.
நல்லா இருந்தால் சந்தோஷம். டாக்டர் வேலை கண்டு சேர்ந்து காய்ச்சினா நான் இப்போ சொல்லிச்சுன்னா டாக்டர் மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்க. அங்கே
ஆக்கினா ஓடி போச்சேன்.
வேறு ஏதோ பிரச்சனை நடக்குதாக்கும் பார்ப்பேன்.
மருந்து கட்ட போனா மருந்து கட்டினேன் இல்லையா? பாட்டு போனேன், பாட்டு கொண்டு போனா
உங்கள் ஆஸ்பத்திரிக்கு உங்கள் அந்த பிள்ளைக்கு ஆஸ்பத்திரி இப்போ உங்கள் கட்ட வேண்டாம் வந்து யாழ்ப்பாணம் கொண்டு சொல்லி தான் இப்போ வண்டைக்கும் கொண்டு போகணும்.
ஒன்று விட்டனாலும் யாழ்ப்பாணம் போகணும்.
ஓ, யாழ்ப்பாணம் போகணும்.
மருந்து கட்டுறதுக்கோ?
ஓ, உங்கள் கட்ட உங்கள் கட்டு கட்டி சரியா கட்டி
அப்படி செய்ய மாட்டோமே.
சார்ஜரிண்டே போனேன் நான். காலம்பு கேட்டு கொண்டு தான் யாழ்ப்பாணம் போனேன்.
பொண்ணுங்க மருந்து கட்ட மாட்டேன்னு சொன்னவையோ? எங்கே சொன்னவே?
அங்க அந்த கட்டுற எடுத்த பாட்டு போக சொல்லிச்சுன்னா டாக்டர் பார்த்து கட்டணும்.
இல்லை, இப்போ எனக்கு அது சம்மந்தமாக ஒன்றும் சொல்லல. வழக்கு கொண்டு இருக்கிறபடியா முடியட்டும் வழக்கு என்ன முடியட்டும் பார்ப்போம். சரியம்மா, வாரம்மா போயிட்டா. කවුරුත් ගැන දෙන්නේ නැහැ. ඔක පාර්ලිමේන්තුවේ කතා කරාව පුටුවේ වැරදිලා වාඩි වුණා කියලා අපේ කියනවා කොටියා කියලා. ඉතින් කොටියා නම් මේ මවිල්ල මිනිසුත් එක්ක ඉන්න ඕනේ නෑනේ. අපි ඩයස්පෝරා දැන් ඔයගොල්ලෝ හැමදාම බයිනවනේ අපිට ඩයස්පෝරා එකෙන් සල්ලි ගන්නවා සල්ලි ගන්නවා කියලා. සල්ලි අරගෙන මේවට මේ කට්ටියට තමයි දෙන්නේ. අපි ඔය ගෙවල් හදාගෙන ඔයගොල්ලෝගේ කපුටු කාක්කා වගේ ජරා වැඩක් කරන්නේ නෑ අපි. තේරෙනවද? ඒක දැනගන්න පුළුවන් නම් හොඳයි. මේක පොඩ්ඩක් ෂෙයා කරන්න. පුළුවන් නම් මේ ටික ෂෙයා කරන්න. එතකොට ඔයගොල්ලන්ට තේරෙනවා මේ අපි කොච්චර අමාරු වෙලාද මේ බලන්න අපේ ජනතාව ඉන්න විදිය. මේ ඉන්නේ දැන් NPP එක තුන් දෙනෙක් ඉන්නවා. කවුරු හරි ඇවිල්ලා තියෙනවද? කවුරුත් ආවේ නෑ. ඒගොල්ලෝ යන්න වෙන්නේ නෑ. ඒක ඉතින් අනුර කුමාර දිසානායක කියන එකනේ කරන්න වෙන්නේ. අපි මේක ගැන කතා කරමු. Thank you බුස්සන්නයි ප්‍රෝග්‍රෑම් அடுத்த முறை யாராவது உதவி செய்யாம கொண்டு தாரேன் நான் உங்களுக்கு. சரி, இப்போ இப்போ வீடு வழியெல்லாம் தண்ணி போயிருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி வடியுது. ஓ, அங்கால பார்த்துட்டோம்மா. ஃபுல்லாக போடு, ஃபுல்லாக போடுவோம். நான் திருப்பி ஏதாவது வேண்டி கொண்டு வர மரத்து முறை வரைக்கும் வெறுங்கையோட வந்து பார்த்துட்டு போகிறத விட்டு. விளங்குது விளங்குது விளங்குது. ஓ ஓ நாங்கள் போடுவோம் ரோட்டில். அது திருப்பவும் உங்களுக்கு எங்கள்ட சாவச்சேரியால் தான் நான் இங்கே இதில் நிற்கிறேன். சாவச்சேரியாக்கள் போட்ட வாக்கால தான் நான் இப்போ நிற்கிறேன். உங்களோட கெஞ்சி கேட்குறேன். ஓ இல்லை இல்லை, அதுக்காண்டி நான் நீங்கள் செய்ய போட மாட்டேக்காண்டி செய்யல. இது கட்டாயம் செய்ய வேண்டிய ரோட்டுகள். உள்ளூராட்சி சபை தேர்தல் வருது. அதில் எங்கள்ட கட்சிக்கு வாக்கு போட்டீங்கன்னா இந்த பாதை எல்லாத்தையும் செய்யலாமாம்மா. இல்லாட்டி ஒரு எம்பியா இருந்து ஒன்றும் செய்யலாது. எம்பியா இருந்து ஒன்றும் செய்யலாது. இங்கே உள்ளூராட்சி சபையில் இருக்கிறார்கள்லாம் அந்த வடிவ பாதையை போட்டுக்கணும். விடாலும் யார் இங்கே சயந்தனாங்கள் தான் இருந்த விடாலும் தென்மை ஒரு ஒன்றுமே போட இல்லை. நாங்கள் நாங்கள் சரி.
என்ன பானையில போட்டு சாப்பிட்டாதான் என்ன?
ஓ அதான் அதான்.
அப்படியும் குறை சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை, அதில் ஒரு குறையும் இல்லை அம்மா. நான் 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து இதே மாதிரி தான் சங்கானையில் இருந்தேன் நான்.
சாப்பாடு வந்தா பாட்டு சாப்பிட தானே வேணும்.
எனக்கு எல்லாம் தெரியும். இதே மாதிரி இடம்பெயர்ந்துனா மாட்டு கொட்டிலுக்கான் இருந்து நாங்கள் மாட்டு இது இல்லைன்னா வீட்டுக்குள்ள தண்ணி விடணும்னு சொல்லாமல் அது கொட்டிலுக்குள்ள கட்டில் மேலே தான் போயிருந்தேன். தண்ணி கட்டில் வரைக்கும் ஏறி இருந்து போட்டு அதுக்கு அப்புறம் இந்த கட்டில் நனைஞ்ச அப்புறம் சூகேஸுக்கு மேலே ஏறி இருக்கிறது.
பாப்போம்.
அப்படி தான் வளர்ந்து நான். அதில் எனக்கு அந்த கஷ்டம் எல்லாம் தெரியும். திருப்பி வந்து ஏதாவது செய்யற மாட்டா செய்யணும் உங்களுக்கு. சரி, ஏதாவது கேட்க போறீங்களா என்னட்டு?
இல்ல, எங்களுக்கு இதைத்தான்
சரி
ஓ, ரோடு போடுவோம்,
என்ன கட்டாயம் ஸ்கூல் போற முக்கியம், கட்டாயம் போகணும்.
கட்டாயம் கட்டாயம் ரோடு போடுவோம். அது உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்ச உடனே காசு ஒதுக்கப்படும். அந்த காசுல சாவச்சேரி போடுறதான், அதுல ஒரு டவுட்டும் இல்லை. சரி, எங்க வேலை இருக்கு?
அவ போட்டோ எடுத்துறாங்க.
நான் இன்னொரு நாளைக்கு வாரம் வந்து பாக்குறேன். நாங்கள் அதை மீடியாவோட பேர் டிக்டாக்ல
ரோட்டு என்ன படம் எடுக்கும், பாதையை தாங்க படம் எடுக்கும், பாதான் பிரச்சனை தான்.
போகும் தண்ணி அப்படியே போய் பண்ணாத்தி பரலுக்கு. இல்ல, அது மெயின் ரோடு, மெயின் ரோடு அது. இது மெயின் ரோடு.
இது வயலா கட்டி
இது பண்ணாத்தி பழத்துக்கு தண்ணி கூட இருக்கும். சப்பாட்டிக்கான் இதுக்கு போய் அப்படியே அங்க போய் பண்ணாத்தி பழம்.
என்ன செய்யணும்னா போக்குகளை கட்டி எடுத்து பாதையை கட்டினா தான் உங்களுக்கு வயலுக்கு தண்ணி தேவைன்னா திறக்கிறதுக்கும் தேவையில்லாத நேரம் பூட்டுறதுக்கும் தான் இருக்கணும்.
இப்படி இருந்தா இப்படி இருந்தா தண்ணி கண்டா
இது கண்டபாட்டுக்கு அப்படி இல்லை, தண்ணி முழுக்க போகுது. என்ன
உங்க இது குளம், உங்க இது குளம், மாடுகளுக்கு தண்ணி வைக்கிறது இது குளம்.
கேன் இல்ல. என்ன குளம்? மாட்டு தண்ணி வைக்கிற குளம்.
அதான் முதல்
இது வயல். இது இல்லையாம்மா? இது நீங்கள் நெல் இல்லை, நெல் இல்லையா? நெல்லு தானே
நெல்லு தானே அந்த வேக்கல்களை வாங்கி தான் அங்கே தோட்டங்கள் செய்யணும்.
இல்ல இல்ல, சின்ன இருக்க
நாங்கள் எதை கூட இதை குளம்னு சொல்றீங்க?
குளம் இந்த கட்டி
இந்த இருக்கு கட்டி இருக்கு தண்ணி
ஒரு கேணிங்க மாட்டுக்கு தண்ணி வைக்கிற ஒரு கேணி.
மாடு குடிக்கிறதுக்கு.
குளம் மட்டும் நான் வயல் தான் குளம்.
சரி சரி சரி. கேணி ஓ அதுதான்.
குளம் வேண்டாம், அது பெருசு.
அதுக்கு தான் இந்த அம்மாட விடம் அண்ணே, அந்த வீடு தான் அம்மாட வீடம். இப்போ கதைச்சி அவங்களோட அங்கே இருக்க வீடு அந்த அந்த வீடம் வயலு பக்கத்து
இந்த ரோடு இப்படி எங்க போய் ஏறுது?
எது என்ன
வாங்க வாழ அங்கால தோட்டத்துக்கு போற பாதைய காட்டுறோம்.
இந்த பாடு இவா
அந்த பாதை.
அந்த பாதையும் அதான் வீடாம.
நாங்கள் போகாத தோட்டமே, நாங்கள் போகாத தோட்டமே. நாங்கெல்லாம் இப்போ துலாவில் பட்டேறி மேய்ச்சாங்க.
நீங்க இங்கால வரையில இந்த பாதையால என்னட்டு போயினமண்டு பாக்க.
வாரம் வாரம் மாறில வந்து பார்க்குறோம். எல்லாம் ஒன்று தானே, இது ரெண்டு பார்த்தாலும் ஒன்று தானே. சரி, நாங்கள் ஏதாவது செய்வோம், யோசிக்காங்க. ஏதாவது இல்லை ரோடு போடுவோமா? ரோடு போடுவோம். உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்ச உடனே வாரம் முதல் நிதியில நாங்கள் சாவச்சேரி போடுவோம். சரி, அப்புறம் மாநசபை தேர்தல்
இப்ப சொல்லி போட்டு போற அளவில் இருக்கக்கூடாது, செஞ்சு காட்டணும். நாங்கள் இங்க சண்டை
செயல்பாட்டுல காட்டணும்.
இப்ப உங்களுக்கு செய்து காட்டியாச்சு தானே ஒரு ட்ரிப்பு.
ஓ இப்பவே சாது கொண்டு விட்டாச்சு
உங்களுடைய ஆக்கள்லாம் நிப்பின
ஒரு ட்ரிப் முடிஞ்சு, ஒரு ட்ரிப்ல ஒரு லோட் தான் ஏற்றி இறக்கலாம்.
ஆளை எப்படி
அடுத்த ட்ரிப் நீங்க போட்டாதான் அடுத்த லோடு ஏற்றி இறக்கலாம்.
அப்படி இல்ல, இதே உங்களுக்கு பெரிய இதுதானே.
எனக்கு இது பெரிய இல்லை, உங்களுக்கு தான் இது பெருசு.
சார்ஜரி அதுல வந்துட்டு வேண்டிய எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இனி இந்த ஒழுங்கால எங்களுக்கு போக பண்ணி விட்டா பெரிய காரியம்.
பாப்போம் பாப்போம். நான் ஒரு நாள் சைக்கிள் உலகி கொண்டு வரேன் இந்த பார்க்கலாம்.
அதான் நாங்கள் அந்த ஒழுங்குகளுக்கால போக மாட்டாம கிடந்து மழை பெய்யக்க இவ்வளோ அரைச்சல் பட்டு
சரி அம்மா, சரி
இந்த காலம்
வந்து பார்க்குறேன், நான் பார்த்து போடுவோமா?
பேஞ்சு வளவளுக்கு நின்று இந்த ரோட்டுக்கு திரும்பி பேன் வளவுக்கு எல்லாம் தெரிஞ்சு அப்படியே திரும்பி போடுறது. எங்களுக்கு கட்டாயம் விவசாயம் இருந்தால் நான் சாமான் கொண்டு வர மாட்டாமலே விடுங்க.
டிராக்டர்லாம் கூட இது ரோட்டெல்லாம் சரியா இல்லை, தாண்டவும்
இப்படித்தான் ஸ்கூல் போயிடாது எல்லாம் தரதான். எத்தனையோ மோட்டர் வெஹிக்கிள் வேலையை போன அவ குடி மோட்டர் வெஹிக்கிள் அவங்கள விட்டுட்டு தான் வேலை செய்யலாம்.
இந்த ரோட்டை போட்டு இந்த காணை காட்டினா தான் நீங்கள் இதால போகலாம்.
ஓ, இந்த வளவுக்கு ஏனும் தண்ணி வந்து அங்க இந்த வளவுக்கு ஏனும் தண்ணியே வந்து.
இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு வந்து இந்த பக்கம் வர மாட்டீங்க.
நாங்கள் இப்ப வந்து பார்க்கத்தானே வந்தாங்க.
யார் வந்திருக்கான்னு தெரியுதா?
உதவிகள் செய்தாங்க. நாளைக்கு நாளைக்கு சரி உங்களுக்கு வந்து தருவோம். இங்கே பக்கம் மிரல் தானே, அங்கே பக்கம் தானே போனாங்க.
தெரியுதா? யார் வந்திருக்காங்க? இந்த முறை தான் போயிருக்கு, இந்த முறை தான் போயிருக்கு.
வீட்டுக்குள்ள தண்ணியெல்லாம் வலிச்சிட்டேன் நினைக்கிறேன்.
ஓ, எங்களுக்கு கொஞ்சம் இந்த நேர் முழுக்க தண்ணி.
அதுக்குள்ளேயும் தண்ணியா வேணும்.
ஓ, அங்காளி எல்லாம் தண்ணி தான். இதெல்லாம் தண்ணி மாவி தானே எங்க வாஞ்சது அங்க வீடுகளுக்கு எல்லாம் உள்ளது.
காணும் கட்டி இந்த ரோட்டும் உயர்த்தி போட்டால் தான் நீங்கள் இதை செய்யலாம்.
மழைக்குள்ள ஒரு இடம் வலிக்கிடையில அது தண்ணி அப்படியே தள்ளி கொண்டு போகுது ஆத்துல. இந்த பாலம் முந்தி வந்து இது வாய்க்காலே தானே இங்க கிடந்தது, ஒரே வாய்க்கால். பிறகு அந்த சலோரஸ் நிறுவனம் தான் இந்த கல் போட்டு இதை ரோட்டாக்கினோம். அதே பிறகு இங்கே ஒரு தரம் வாராமில்ல போறாமில்ல வார என்ன இல்லைனா நீங்கள் போட்டை போடுங்க, உங்களுக்கு நாங்கள் ரோட்டு திருத்தி தரோம். அதோட நாங்கள் போடுவோம்.
நான் வந்து ஓட்டு கேட்கிறேன் உங்கள்ட்ட.
நீங்கள் கேட்கல, உங்களை சொல்கிறோம்.
நான் சாவஜில் நிற்கிறேன்.
அதுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். உங்களை இப்போ வெள்ளை பண்ணிக்கிறாங்க, நீங்கள் என்ன செய்யணும்?
நாளைக்கு நாளைக்குள்ள போட்டுருவோம், டக்குன்னு போட்டுருவோம்.
சரி, நீங்க அப்ப இங்கே நில்லுங்க, நாங்க கொண்டு வரட்டும்.
நாளைக்கு நாளைக்குள்ள போட்டுருவோம் ரோடு.
அதான்
உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்க திருப்பி மூணாக திருப்பி மோடி வரையணும். அது நீங்கள் அடிச்சு தரத்துல தாரம் உங்களை கொடுத்தது.
அது அதானுங்க, யார் எங்களுக்கு உதவி செய்யணுமோ எங்களுக்கும் அதை தெரியும், யாருக்கு நாங்க செய்யணும்.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெண்டா தான் ரோட்டுகள் சம்பந்தமா கதைக்கலாம்.
எங்களுக்கும் யாரோ உதவி செய்யத்தான் கொண்டு போடுறோம்.
இந்த ஒழுங்கு பார்லிமெண்ட்ல போய் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா வந்து தமிழ் பெரிய ஏரியாக்களை தான் கதைக்கலாம். அங்கதான் பார்லிமெண்ட்ல கதைக்கலாம்.
இங்க கதைக்கிறது
உள்ளூராட்சி சபை தேர்தலில் மாகாண சபையில எங்கண்ட ஆக்கள் இருந்தால் தான் மாகாண சபையில நிதி ஒதுக்கி இந்த ரோட்டை ஒதுக்கி போடலாம். இப்போ மாகாண சபையிலையும் உள்ளூராட்சி சபையிலையும் எந்த கட்சி ஆக்கள் இருந்தால் தான் செய்யலாம். இப்போ நான் இனி உள்ளூராட்சி சபையில தான் நிற்பேன், மாகாண சபைக்கு கௌசல்யாவோ இல்லாட்டி நான் வந்து மாகாண சபைக்கு மாறி வருவோம். வந்துட்டு அதை விட உள்ளூராட்சி சபைக்கு வந்து இங்கே நிற்கிறபடி இந்த டீச்சர்ஸ் நிற்கிறபடி தான் வேலை செய்வாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு ஊசி சின்னமோ இன்னும் ஏதோ ஒரு சின்னத்தில் போட்டு தானே அவங்களுக்கு வாக்கு போட்டால் அதே இந்த ஏரியாவில் வந்து ஃபுல்லாக எல்லாம் பார்த்து செய்யணும். நான் என்னோட நிற்கிறாக்களை கரண்டி பண்ணுவேன். நான் அப்படி ஃபில்டர் பண்ணி தான் எடுப்பேன். இல்லை சரி தானே? நீங்கள் இனி எனக்கு வாக்கு போடுறதா இல்லை என்பிபிக்கு?
ஆனா மற்ற இதுக்கு வந்து பிசி இது இல்ல.
ஓ,
இந்த ரோட்டுக்கு பிசி பதவி.
பதிவு போடுவேன்.
பதிவு.
அதான் சொல்றேன், இது ஒரு தரம் தெரியா பதவி இல்லை. 15ஆம் வீதி ஆர்பிஐ வந்து போடும்.
கொஞ்சம் கொஞ்சம் நிதி ஒதுக்கப்படுறது எல்லாம் என்ன செய்யறது? அங்கால வெளியில இருக்கிறவ எங்களுக்கு போடுங்கன்னு அங்கால போடும், இங்கால உள்ளவையெல்லாம் கழிக்கப்பட்டு கொண்டுதான் நடுவில் இருக்கிறோம்.
இந்த முறை அப்படி நடக்காதம்மா. இந்த முறை வந்து ஒரு சமூகத்தை போய் வடிவா ஆராய்ஞ்சு, இந்த முறை வந்து நாங்கள் வெள்ள வேட்டி அரசியல் செய்யல தானே. அப்போ ஒரு சமூகத்தை போய் ஆராய்ஞ்சு எங்க கூட சனத்தொகை கூட இருக்குது, எங்க ஆகலும் கஷ்டப்பட்டாங்க வைக்கணுமோ அங்கே தான் ஃபர்ஸ்ட்டாக போடுவோம். அதுல எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். அதுக்கு பிறகுதான் மற்ற மற்ற ரோட்டு எந்த எந்த கிராமத்தை கொண்டு மெயின் ரோட்டை ஜாயின் பண்ணணும், எங்கேருந்து விவசாய சாமான்கள் மெயின் ரோடு
இந்த ரோட்டெல்லாம் நீங்க போய் பார்த்தா தெரியும். அங்கால ஒரு விவசாய தோட்டங்கள், அங்கால இந்த பாதையால தான் விவசாய சாமான்கள் இந்த லோட்டுகள் கொண்டு வரைக்கும் அதில் எவ்வளவு கஷ்டப்படுதல் கொண்டு வரைக்கும்.
இது போடலாம். இது நான் உங்களுக்கு உயர்த்தி கங்கிரியில போட்டு தரலாம். தண்ணியோட பாதை தானே. அப்ப நாங்கள் க்ரஷர்ல போட்டோ இது தார் போட்டோ சரி வராது. உயர்த்தி கங்கிரியில போடுவோம்.
உண்மையில இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது முற்று முழுதா விவசாய கிராமம். இங்கத்தே மக்கள் விவசாயத்தை தான், கூலி வேலை விவசாயம் தான், விவசாயம் கூலி வேலைகள் அதுதான். இப்ப இவ்வளவு கஷ்டப்படுதல் இந்த மழை வெள்ளத்தால. ஏனண்டா வேலைகள் ஒன்றும் இல்லை, இப்ப கூலிக்கு போறதுக்கும் ஒரு வேலையும் இல்லை. ஏனண்டா தண்ணி வடிஞ்சா தானே என்னென்ன செய்யலாம். இப்போ இவ்வளவு கஷ்டப்படும்.
காணியில கட்டினா தானே விவசாய காணிகளுக்குள்ள தண்ணி போவாது.
ஓ.
ஓடி
இப்ப இந்த அளவு போய் பாத்தீங்கன்னா ஒரு நெல் என்ன மாதிரி கிடக்குதுன்றது.